ஒரு மாலை நேரத்தில் ஒரு சிறுமி பாதையோரமாக நடந்து சென்றாள். அப்போது சாலையில் ஒரு சிறிய பையை கவனித்தாள். அதை எடுத்துப் பார்த்தாள். அதில் ஆபரணங்கள் இருந்தது. அவள் மனதில் நினைத்தாள், இது எனக்கு சொந்தமானது அல்ல. உரியவருக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும். யாரும் வரவில்லை என்றால் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்க வேண்டும். அவள் அமைதியாக காத்திருந்தாள். சில நேரம் கழித்து அவள் செல்லத் தயாரான போது அருகே ஒரு முதியவர் பதற்றமாக ஏதோ தேடிக் கொண்டிருந்தார். சிறுமி அவரிடம் மெதுவாக கேட்டாள், தாத்தா, என்ன தேடுகிறீர்கள்? முதியவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவர் கூறினார், நான் ஒரு சிறிய பையை இழந்துவிட்டேன். அதில் என் அனைத்து ஆபரணங்களும் இருந்தன. உடனே சிறுமி அந்த பையை அவரிடம் கொடுத்தாள். அதை திறந்து பார்த்ததும் முகத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பொங்கின. கண்ணீர் வழிந்தபடி அவர் சொன்னார், குழந்தையே, உன் நேர்மையே என்னை காப்பாற்றியது. உனக்கு நன்றி. சிறுமி புன்னகையுடன் நிற்க அவளது மனம் மிகுந்த இன்பமடைந்தது. நேர்மை நமக்குச் சொத்தை கொடுக்காமல் இருக்கலாம், ஆனால் அதைவிட பெரிதானதைத் தருகிறது. நம்பிக்கை, மதிப்பு மற்றும் நியாயமான செயல் செய்ததின் சந்தோஷம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.